திருத்தணி அருகே சிறுகுமி ஊராட்சி மக்கள் குடிதண்ணீர் வரவில்லை என்று மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியம் சிறுகுமி ஊராட்சியில் 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் உள்ள விசிஆர் கண்டிகை கிராமத்தில் கடந்த 7 நாட்களாக குடிதண்ணீர் வரவில்லை என்று இந்த பகுதி பொதுமக்கள் அனைவரும் ஊராட்சி நிர்வாகத்திடம் கூறியுள்ளனர். ஆனால் இதுகுறித்து உரிய நடவடிக்கை ஊராட்சி நிர்வாகம், பஞ்சாயத்து தலைவர் குடிநீர் விடுவதற்கு ஏற்பாடு செய்யவில்லை என்று குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள், ஆண்கள் என 70ற்கும் மேற்பட்டோர் கேஜி கண்டிகையிலிருந்து பள்ளிப்பட்டு செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பஞ்சாயத்து கூட்டு சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். 40 நிமிடம் இவர்கள் சாலை மறியல் செய்த பிறகு அந்த பகுதியைச் சார்ந்த ஊராட்சியை சார்ந்தவர்களும் தலைவர்களும் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது, குடித்தண்ணீர் வராமல் நாங்கள் வரி கட்டுகிறோம், எங்களுக்கு குடித்தண்ணீர் விடுவதில்லை, தொடர்ந்து பலமுறை நாங்கள் குடித்தண்ணீர் பிரச்சனை பற்றி கூறினால் நீங்கள் தகுந்த பதில் கூறவில்லை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பஞ்சாயத்து தலைவரிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதம் செய்தனர். குடித்தண்ணீர் விடுவதற்கு ஏற்பாடு செய்வதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அந்த மாநில நெடுஞ்சாலையில் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசலும் சாலை மறியலால் கடும் பரபரப்பு ஏற்பட்டது. 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.